அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் வரவின் மகளிர், kural எண் தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கு என்ப மாய மகளிர் முயக்கு. ஆயும் ஆராய்ந்து பார்க்கும் அறிவு இல்லாதவர்களுக்கு மாயங்கள் செய்யும் நடிக்கும் போலியாக வாழும் பெண்களினுடைய தழுவல் என்பது ஒரு பேயின் தழுவலை போன்றது. For those who have analytical mind, who doesn't have analytical mind, the hugging by the prostitute, Mayajal prostitute, is like hugging by the ghost Mohini. மாய மகளிர் அப்படின்னு ஒரு பெயரை வள்ளுவர் இங்கே பொதுமகளிருக்கு சொல்றார். நிறைய பெயர் சொல்லிட்டாரு, இன்னொரு புது பெயரை சொல்றார். ஏன் அவர்களை மாய மகளிர் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்களுடைய அன்பு மாயமாக மறைந்து போகும் தன்மையை கொண்டது. அந்த ஆண் வந்திருக்குமான் செல்லும் வரைக்கும் மட்டும்தான் சிலருக்கு அந்த ஆணின் மேல் அன்பு இருக்கும். கண்காணாமல் போய்விட்டால் அந்த அன்பு காணாமல் போய்விடும். இன்னும் சிலர், சொல்லப்போனால் இன்னும் பலர், தன்னை ஒப்பனை செய்து கொண்டு ஒரு மாயமான் போன்ற, ராமாயணத்தில் வருது இல்லையா மாயமான், அந்த மாதிரி மாயமான் போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக இருப்பார்கள். இப்படிப்பட்ட இந்த மாய மகளிர் ஒரு ஆண்மகனை தழுவுகிறான் என்றால் அந்த ஆண்மகன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? அவன் ஆராய்ந்து பார்க்கும் அறிவு இல்லாதவனாக இருப்பான். எதை ஆராய்ந்து பார்க்கும் அறிவில்லாதவனாக இருப்பான்? தன் புகழ், பெயர், குடும்பம், ஒழுக்கம், அறநெறி இவற்றை ஆராய்ந்து பார்க்கும் அறிவு இல்லாதவனாக அந்த ஆண்மகன் இருப்பான். அப்படிப்பட்ட ஆண்மகனைத்தான் இந்த மாய மகளிர் போய் தழுவுகிறார்கள். அப்படி தழுவும் இந்த தழுவல் எப்படி இருக்குதா? அணங்கு என்ப, அணங்கு என்றால் பேய் என்று ஒரு பொருள் உண்டு. அந்த பேய் என்பது என்பது போன்று இருக்கும். அந்த பேயின் தழுவலை போன்று இருப்பது போல் இருக்கும். பேய்னா விடாது அப்படி மகளே, விடாது கருப்பு, அந்த மாதிரி அந்த பேயினுடைய தழுவல் இருக்கும். விக்ரமாதித்தன் கதையெல்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அவன் மேலே வேதாளம் உட்காந்துக்கிட்டு இருக்கும், கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும். அவன் சரியானபடி பதில் சொல்லலைன்னா மண்டை வந்து சுக்குநூறாக வெடிச்சிருன்னு சொல்லும். சொல்லிட்டானா போய் ம திருப்பியும் முருங்கை மரத்து மேலே போய் அந்த வேதாளம் ஏறி உட்காந்துக்கும். அந்த மாதிரி தான் அந்த பேயினுடைய பிடியும், அது விடாது. மோகினி பேய் அப்படின்லாம் வச வசவு மழை பொழிகிறாரு வள்ளுவர். இது சாலையில் நிற்கும் வரவின் மகளிருக்கு மட்டும் இல்லைங்க, சில பேர் சின்ன வீடாக போவாங்க. அப்படி சின்ன வீடாக போகிறவங்களும் இந்த மாதிரியான ஒப்பனைகள்லாம் செய்து அந்த அந்த மனிதனை, அந்த ஆண்மகனை மயக்கி, இல்லைன்னா அவன் பெரிய ஒழுக்கமானவன்லாம் சொல்ல வரல, இருந்த போதிலும் இவங்களுடைய பங்குக்கு இவங்க அதெல்லாம் செஞ்சு அவனை மயக்கி சின்ன வீடாக ஆக்கி கொள்வார்கள். அப்போது அந்த சின்ன வீடு இவனை பிடிச்சிருக்கு இல்லையா, அந்த பிடி என்பது இவனை விட்டு விலகாது. அப்போ இவன் அந்த சின்ன வீடு கொடுக்கக்கூடிய அத்தனை தொல்லைகளையும் அத்தனை சிரமங்களையும் சந்தித்தாக வேண்டும். அதனால் இவனுக்கு விளைவு ஏற்படக்கூடிய அத்தனை விளைவுகளையும் இவன் சந்தித்தாக வேண்டும். அவனுடைய வாழ்நாள் முழுதும் அவனுடைய தலைமுறைக்கும் கூட சேர்த்து அந்த அவப்பெயர் நீடித்து நிற்கும். அதனால் இந்த சின்ன வீடுக்காரங்களும் எல்லாமே இந்த வரவின் மகளிர்கள் அதிகாரத்துக்கு கீழே ஐயன் கொண்டு வர முயற்சிக்கிறார். அதைத்தான் இந்த குறளில் சொல்கிறார். ஏன்னா சாலையோரம் நிற்கிற அந்த பெண் வந்து இன்னைக்கு பார்த்து அந்த மனிதனை திருப்பி எப்போ பார்ப்பான்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி சின்ன வீடாக போகிற பெண்கள் அந்த மனிதனை விடாது பிடித்துக் கொள்கிறார்கள். அவனும் விடாது மாட்டிக்கொள்கிறான். ஏனென்றால் அவனுக்கு அறிவில்லை, ஆராய்ந்து பார்க்கும் அறிவில்லை அப்படின்னு அவனையும் ஒரு திட்டு திட்டிட்டு இந்த பெண்ணையும் ஒரு திட்டு ஐயன் அந்த குறள் சொல்லிடுறாரு. அற்புதமான பொருளுங்க. ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கு என்ப மாய மகளிர் முயக்கு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின் எத்திராலய வழியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபாளையம், நாள் ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.